ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். வீட்டில் எவ்வளோ பெருமையாக எடுத்து சொல்கிறாங்க அபி ராகவை பற்றியும் ஆகாஷை பற்றியும். ஆனாலும் அவங்க யோசிக்கிறாங்க, அபி அம்மா அப்பா அவங்க வீட்டில் இருக்கவங்க நல்லவங்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அக்கா சந்தோஷமாக நல்லபடியாக இருப்பா, குட்டி பஸ் நல்லா பார்த்துக்குவாங்க, எப்படி பாரு நல்லா தான் சொத்தே கொடுக்குறோங்கிறாங்க, அப்படிப்பட்டவங்க இருக்க வீட்டுக்கு நம்ம அக்காவை அனுப்புறதுக்கு ஏப்பா சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா பார்ப்போம், எல்லாம் அந்த முருகன் விட்ட வழி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு முருகன் கோயிலில் போய் வேண்டிக்க போகிறாங்க நம்ம அபி. அங்கே போய் உட்காந்து அப்படியே வேண்டிட்டு சோகமாக உட்காந்துருக்காங்க. முரளி அங்கே வர்றாங்க. வந்துட்டு வேகமாக பேசுகிறாங்க. என்ன அபி ஏன் ஒரு மாதிரியா சோகமாக இருக்கீங்க அப்படின்ட்டு. இல்லை எனக்கு எல்லாமே அக்கா கல்யாணத்தை பற்றி தான், அவங்க கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அதனால என்ன, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், நீ ஏன் பயப்படுற அப்படி நான் சொல்லுவேன்னு மட்டும் நினைக்காத அபி. ஏன் முரளி சார் அப்படி சொல்கிறீங்க? பின்ன என்ன, நான் எவ்வளவோ சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறிய, அந்த குடும்பம் அசிங்கப்படுத்துகிறாங்க அவமானப்படுத்துகிறாங்க, அதையும் மீறி மீறி ஏன் அபி இப்படி நடக்கிறீங்க? அதெல்லாம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு அந்த ராகவ் சார் எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சார் தெரியுமா? என்னது ராகவ் சாரா? ஆமாம் ராகவ் சார் தான். அவர் மனசை புரிஞ்சுக்காம நான் அவரை போயிட்டு டென்ஷன் பார்ட்டி அப்படி இப்படின்னு திட்டிவிட்டேன். உண்மையிலே அவர் கிரேட்டுன்னு சொல்லணும், அந்த அளவுக்கு சூப்பர் நல்ல கேரக்டர் இருக்காங்க தெரியுமா. தான் தம்பிக்காண்டி அவரோட காதல் ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி தன்னோட சொத்து எல்லாத்தையுமே தம்பி பேர்லையும் அக்கா பேர்லையும் எழுதி வைக்கிறேன்னு இருக்காங்க. அப்படிப்பட்டவர் எவ்வளோ பெரிய நல்லவர், அவரை நான் தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கேன். அவர் உண்மையிலே நான் அவர் எனக்கு நினைக்க நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு ராகவை பற்றி புகழ்ந்து தள்ளுறாங்க அபி. இதெல்லாம் கேட்க கேட்க அப்படியே முரளிக்கு செம்ம காண்டாகுது, அப்படியே வயிறு அப்படியே எரியுது. எப்படிங்க தான் விரும்புகிற ஒரு பொண்ணு இன்னொருத்தனை அப்படியே நல்லவன் வல்லவன் சொன்னால் யாராக இருந்தாலும் கோவம் வரும் தானே. அதே மாதிரி தான் முரளிக்கு கோவம் வருது. அப்படியே ஒன்றும் பண்ண முடியாமல் பல்ல கடிச்சுக்கிறாங்க. அதை விடுங்க அபி, உங்களுக்கு எப்படிப்பட்ட புருஷன் வரணும்? எனக்கும் நல்ல கண்ணுங்கிறத பார்த்துக்கிற புருஷன் வேணும், அவ்வளோதான். அதை அப்பா அம்மா பார்த்து வைப்பாங்க. சரிங்க, உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு நல்ல மாப்பிள்ளை இருந்தால் ஓகே சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே என்னடா அது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் வந்து பார்க்குறாங்க. என்ன இது நம்ம மாப்பிள்ளை கிருஷ்ணா மாதிரி இருக்கே அப்படின்ட்டு கிட்டக்க வர்றாங்க. இதை பார்த்துடுறாங்க முரளி. டக்குன்னு அபியை கூப்பிட்டுட்டு அங்கிட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து பார்க்குறாங்க, எங்கே நம்ம மாப்பிள்ளையை காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, அபி அங்கிட்டு கூட்டிகிட்டு போய் ஏன் இப்படி கூப்பிட்டு வந்தீங்க முரளி சார் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லைங்க, இதை அப்படி சுற்றி வலம் வந்தால் நமக்கு நல்லது நடக்குமா, இதை வந்து சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே நைஸாக சுற்றி சுற்றி அங்கிட்டு இருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. என்ன இது இந்த மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு புலம்பி போயிருக்காங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அனு அபியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே ராகவ் சார் கிரேட் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இப்பாவது நீ புரிஞ்சுக்கிட்டியேடி, அவரை எப்போ பார்த்தாலும் டிபி கிபின்னு சொல்லிக்கிட்டு திட்டிகிட்டே இருப்பியே. ஆமாம் ஆமாம், இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப நல்லவராக இருக்காருல்லக்கா, இனிமேல் அவரை டென்ஷன் பார்ட்டி அப்படி இப்படிலாம் கூப்பிடாதடி. இ சரிக்கா, இனிமேல் கூப்பிட மாட்டேங்க்கா, இனிமேல் ராகவ் சார் அப்படி தான் கூப்பிடுவேன் போதுமா? ஆமாடி, எப்படி பார்த்தியா இன்னைக்கு நானும் ராக ஆகாசும் ஒன்று சேரணும்னா அதுக்கு காரணமே அந்த ராகவ் தான் தெரியுதா? ஆமாம்மா கண்டிப்பாக, உண்மையிலே ராகவ் சார் இல்லைன்னா நீ உன் லவ் இன்னைக்கு புஷ்வான மாதிரி போயிருக்கும்.
எவ்வளோ பக்கபலமாக இருக்காங்க. இப்படி ஒரு அண்ணன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். பரவாயில்ல, அந்த வீட்டில் நீ போய் அவங்க ஆகாஷோட உன் மாமியார் மாமனார் மட்டும்தான் கெட்டவங்களா இருக்காங்க, அப்புறம் எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நீ போய் அந்த உன் மாமியார் மாமனாரையும் நல்லவங்களா மாத்திரணும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாடி, எனக்கு உண்மையில சந்தோஷமா இருக்குது. யாருமே எதிர்பார்க்கல தெரியுமா சொத்து பூரா எழுதி வைக்கிறேன்னு சொன்னது அப்படின்னு அயம் அப்படியே அபி என்ன பண்ணுறாங்க, வியந்து வியந்து அப்படியே அதிசயிச்சு போகிறாங்க ராகவ் இந்த விஷயத்தை பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.